பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கும் ஒரு ஜோதிட சம்பந்தமான பதிவு தான். நான்காம் இடம்ங்கிறது சுகஸ்தானம்னு சொல்கிறோம். அந்த நான்காம் இடம்ங்கிறது வாகன யோகம் தரக்கூடிய ஒரு ஸ்தானம். அதே மாதிரி மனை இருக்கக்கூடிய மனை இல்லைன்னா காலி இடம் இது இருக்கக்கூடிய ஸ்தானமும் நாலாம் இடம் தான். அதனால தான் ஒருவர் வசிப்பதற்கு உண்டான சொந்த வீடு அமைப்பு யாருக்கெல்லாம் கிட்டும், இல்லை தோட்டங்காடு வாங்கிறது, இல்லை சைட் வாங்கி போடக்கூடிய வாய்ப்பு யாருக்கெல்லாம் கிட்டும்னு பார்த்தீங்கன்னா, நாலாம் பாவகத்திற்கு உரிய கிரகம் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து தான் முடிவு செய்ய வேண்டும். அதே மாதிரி அந்த நாலாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எப்படி இருக்குது, ஆட்சியாக இருக்கின்றதா, உச்சமாக இருக்கின்றதா, சுபர் பார்வை பெற்றிருக்கின்றதா அப்படிங்கிறது பார்க்கணும். அதே மாதிரி நாலாம் பாவகத்தை பார்த்த கிரகத்தை பொறுத்து இருக்கும். சில பேருக்கு நாலில் கிரகமே இருக்காது. நாலாம் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகமாக குரு இருக்கலாம், செவ்வாய் இருக்கலாம், இல்லை புதன் இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம். கண்டிப்பாக அவங்க இந்த வீடு இல்லை மனை இல்லை தோட்டம் கொண்டதை அமைத்து கொடுப்பார்கள். நாலாம் பாவக அதிபதிக்கு கால் கொடுத்த நட்சத்திரம். இப்போ நாலாம் பாவக அதிபதி மேஷலக்கணம்னு வச்சுக்கலேன். நாலாம் பாவக அதிபதி யாருன்னு பார்த்தா சந்திரன் வரார். அந்த சந்திரன் ரிஷபத்தில் இருக்காரு அப்படின்னா உச்சமாக இருக்கின்றார். அந்த ரிஷபம் யாரோட வீடு? சுக்கிரனுடைய வீடு. ஸோ கால் கொடுத்தவர் யாரு? சுக்கிரன். அதே மாதிரி நாலாம் இடம் மேஷத்துக்கு 4 அதே கடகம். அந்த நாலாம் வீட்டுக்கு உண்டான அதிபதி தனுசில் இருக்கார் வைங்கன்னா, யார் தனுசுக்கு உரிய கிரகம்? குரு. ஸோ அந்த கால் கொடுத்தவர் குரு பகவான் ஆயிடுவார். ஆக அந்த கால் கொடுத்த கிரகத்தினுடைய தன்மை சுபராக இருந்தால் சுப பலன்கள். அதே மாதிரி அந்த கால் கொடுத்த கிரகம் அந்த குருவோ இல்லை சுக்கிரனோ இல்லை வேறு எந்த அதிபதி இருக்கிறாங்களோ அவங்க நல்ல நிலைமையில் இருக்க வேணும். அவங்க ஆட்சியாக இருக்க வேண்டும், இல்லைன்னு உச்சமாக இருக்க வேண்டும், இல்லை நல்ல ஸ்தானத்தில் திரிகோண பலங்களில் 1, 5, 9 இடங்களில் இருக்க வேண்டும். அவங்க 6, 8, 12 இடங்களில் இருந்து கெட்டும் போகக்கூடாது. ஆக இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு தான் நம்ம ஒரு ஜாதகத்தில் நாலாம் இடத்ததிபதி எங்கே இருக்கார் அப்படின்னா யார் பார்க்குறாங்க, அதே மாதிரி அந்த கால் கொடுத்த கிரகம் எங்கே இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம அவங்களுக்கு வீடு கட்டுற யோகம் இருக்கா, மனை யோகம் இருக்கா, வாய்ப்பு வசதி கூடுமா, இதெல்லாம் தெரிஞ்சு சொல்லலாம். சுக்கிரன் மாளவியா யோகத்தில் இருந்தாலும் வீடு நல்ல முறையில் அமைப்பும். குரு செவ்வாயோடு சேர்ந்து குருமங்கள யோகத்தில் இருந்தாலும் உங்களுக்கு வீடு அமைப்பு நன்றாக இருக்கும். 1, 5, 9 ஆக திரிகோண வீடுகளுக்கு இடையே அந்த நாலாம் அதிபதி பரிவர்த்தனை ஆயிருந்தாலும் நல்ல பலன்கள் கிட்டும். இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து பல கோணங்களில் அந்த நாலாம் இடத்தை ஆய்வு செய்து அதற்கு ஏற்பதான் அவங்களுக்கு வாகனம் கிட்டுமா, மனை கிட்டுமா, இல்லை தோட்டம் இது மாதிரி கிட்டுமாங்கிறத முடிவு செய்வன். அதே மாதிரி அந்த நாலாம் இடத்து அதிபதி செவ்வாயோ சந்திரனாக இருந்து அவர் ஆட்சியிலேயோ உச்சத்திலேயோ இருந்தாருன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சொத்து நிறைய சேரும். ரெண்டாவது, நிலபுலன்கள் நன்றாக இருக்கும். விவசாய காரியங்களில் நல்ல வெற்றி கிட்டும் என்பதையும் அறுதியிட்டு கூறலாம். ஆக நாலாம் இடத்து அதிபதியை வைத்து ஒருவருடைய அந்த சொத்து சம்பந்தமான விஷயங்களையும், வரவேற்பு வீட்டில் வசதி கூடுவதற்குண்டான ஒரு இதையும், சொத்தை அனுபவிப்பதற்கு உண்டான பாங்கினையும் தெளிவர தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.